நண்பர்களே, எனக்கு இப்போ ஒரு ஆள் வந்து சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கான், ஓகேவா? நான் நினச்சி கூட பார்க்கல. இப்போ நான் வீட்டே இருந்தேன், ஓகேவா? சாப்பிட்டுட்டு இருந்தேனா இருக்கும்போது ஒரு பைக் ஒன்று வந்துச்சு, சரியா? பைக்கு நேராக போணுச்சு. ஆறா பைக் ஹோன் அடிச்சுக்கிட்டே போணுச்சா. அப்போ ஆறா போகிறது அப்படின்னு பார்த்தேன். பார்க்க போயிட்டு திரும்பி வந்துச்சு. திரும்பி வந்துட்டு வீட்டுல வந்து கோன் அடிச்சு கூப்பிட்டாங்க. அப்போ நான் எப்போவுமே யாரை வந்து கூப்பிட்டா நான் போக மாட்டேன், ஓகேவா? வீட்டில் உள்ளவங்களை அனுப்பிடுவேன் போய் என்னென்னு கேட்க சொல்லி. அப்போ அம்மா தான் போனா. அம்மா போயிட்டு ஷாலி என்னுடைய போட்டோ காட்டிக்கிட்டு இது ஷாலினியோட வீடா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓ ஷாலினி அந்த ஷாலினியோட வீடு தான் அப்படின்னு சொல்ல அவங்க நிற்கிறாங்களா, அவங்கள வேற சொல்ல சொன்னாங்க. அப்போ நான் போக மாட்டேன் இருந்தேன். யார் இருந்துச்சு? ஒரு போய் தான் வந்து நின்னான் பைக்கில். அப்போ யார்ரா இது என்னட்டு போய் பார்த்தா அவன் வந்து டிக்டாக் ஃபேன்ஸ், ஓகேவா? டிக்டாக் ஃபேன்ஸு. அவன் இதுக்கு முதலே ஒருக்கா வந்தானா, ஓகேவா? என்ன சொன்னான், இதுக்கு முதலே ஒருத்தன் வந்திருந்தானா. நான் வரும்போது வீட்டை ஒருத்தரும் இல்லை, கதவெல்லாம் பூட்டிருந்தபடியா போயிட்டேன்னு சொன்னான். சரி இப்போ போய் பார்த்தா அவர் சொல்கிறாரு டிக்டாக் ஃபேன்ஸு அப்படின்னு சொல்லி நல்லா வீடியோஸ் பண்ணுறீங்க, நான் உங்களோட யூடியூப் சேனலை பார்க்குறேன், நான் நல்லா பண்ணுறீங்க, இந்த பாராளுமன்றத்தில் நடந்ததெல்லாம் அவர் சொல்லி கொண்டிருந்தார், ஓகேவா? சொல்ல நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு நல்ல க்யூட்டான அண்ணா தான், ஓகேவா? இப்போ சொல்லியிருந்தார். அவருக்கான நாளாக என்னை வந்து சந்திக்கணும், என்னோட கூட ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோஸ் பண்ண ரொம்ப ஆசையாக இருக்கு, நான் டிக்டாக் நல்லா சூப்பராக பண்ணுவேன் தானே, அதனால் வந்து சொல்லி கொண்டிருந்தார். அப்போ கடைசியாக சொல்லி போட்டு வந்து அவர் எனக்கு உங்களுக்காக நான் பார்த்துட்டு ஒரு வந்ததுக்கான ஒரு சின்ன ஒரு என்னால் முடிஞ்ச ஒரு கிஃப்ட்டு தரணும்னுட்டு எனக்கு ஒரு சின்ன கிஃப்ட்டு தந்தார், ஓகேவா நண்பர்களே? அது எனக்கு நான் இது வரைக்கும் என்ன கிஃப்ட்டுன்னா புடவை, ஓகேவா? நான் வந்து சாரி கட்டி நான் எந்தமே வீடியோஸ் பண்ணுறது தானே, சாரி கட்டி வீடியோஸ் பண்ணுறதில்ல. நீங்கள் பார்க்க நீங்களே கேட்குற, நீங்கள் சாரி கட்டி வீடியோஸ் பண்ணுங்கன்னு கேட்குறேன்னா அப்போ கட்டுரையில் தானே. அப்போ எனக்கு சாரி க்யூட்டாக இருக்குமான்னு சொல்லி எனக்கு சாரி வந்து ப்ரெசன்ட் பண்ணார், ஓகேவா? கிளிநொச்சியில் இருந்தால் தான் அந்த அண்ணா வந்தவர், ஓகேவா? சாரி நான் சாரியே கட்ட மாட்டேன் நண்பர்களே, எனக்கு சாரின்னு வந்ததுன்னா க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி கொடுத்தாரு. அவரை என்ன தங்கையாக நினச்சிதான், தப்பாலாம் நினைக்க வேணாம். அவர் வந்து எந்த இதுவுமே எந்த ஒரு இதுவும் இல்லை, அவர் என்ன தங்கையாக நினச்சிதான், ஓகேவா? நான் அப்போ சொன்னேன் எனக்கு சாரி இப்படி வேணான்னு சொல்ல, நான் உங்களை தங்கச்சியை தான் பார்க்குறேன், ஓகேவா? அக்கா தங்கச்சியை தான் பார்க்குறேன், நீங்கள் தப்பாக நினைக்க வேணாம், உங்களுக்கு சாரி க்யூட்டாக இருக்கும், நீங்கள் சாரி கட்டி ரீல்ஸ் பண்ணுங்க, ரொம்ப அழகாக இருப்பீங்க அப்படி இப்படி என்ன சொன்னாங்க. என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட், ஓகேவா அப்படின்னு சொல்லி தங்கச்சியாக நினச்சி அக்கா நினச்சி தான் எனக்கு தந்தேன்னு சொல்லி போட்டு சாரி, ஓகேவா நண்பர்களே? இங்கே பாருங்க பில், இந்த இது என்ன ஒட்டி கிடக்கு என்னன்னு தெரியல. முடிவான முடிவு செய்து நல்ல சாரி அந்த பில், ஓகேவா?
நண்பர்களே, இந்த சாரி எனக்கு எப்படி இருக்குது நீங்களே சொல்லுங்க. எப்படி இருக்கு நண்பர்களே? நல்லா இருக்கே. சிம்பிளாக இருந்தாலும் அழகாக இருக்கும் ஓகேவா? அதனால் வந்து சாரி அவங்க எப்படி ஒரு மட மட சாரி கிடையாது ஓகேவா? இப்படி துணி இங்கே பாருங்க, ஒரு இது மாதிரி துணி தான் நண்பர்களே. ஏதோ அந்த அண்ணா வந்து எனக்காக கொடுத்தாரு. எனக்கு இதுக்கு முதல் வந்து ஒரு அண்ணா இந்தியாவிலேருந்து வந்து எனக்கு வந்து இதில் வந்து மைக்கு கொழுவி நான் சவுண்டாக பேசுகிறது கேட்குற மாதிரி எனக்கு அது வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு அண்ணா வந்து கேமரா கொண்டு வந்துன்னு சொல்லி வந்தாங்க. இப்போ இந்த அண்ணன் வந்து நான் சாரி கட்டி ரீல்ஸ் பண்ணுறது தானே, நீங்கள் சாரி கட்டி சாரி இல்லையோ அப்படின்னு நினச்சி தான் அவன் கொண்டு தந்தா தெரியா. தங்கச்சியாக நினச்சி சாரி கட்டுங்க, எனக்கு சாரி கட்டி நான் நீங்கள் ரீல்ஸ் பண்ணுங்க, நான் அதை பார்க்கணும், மகாலட்சுமியாக இருப்பீங்க, அழகாக இருப்பீங்க, தேவதமாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு இருந்தார். நல்லா நான் அவரை பார்த்தது இல்லை ஓகேவா? நல்லா டீசெண்டாக தான் வந்தார் ஓகேவா அந்த அண்ணா. இந்த சாரி எனக்கு எப்படி இருக்குது இந்த வீடியோஸுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பார்த்தீங்களா, நான் இந்த மீடியாக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு இப்படியெல்லாம் வீடு தேடி வந்து கிஃப்டெல்லாம் வருது. நான் சும்மா ஒன்றுமே செய்யாமல் வீட்டே இருந்தேன்னு சொன்னால் எனக்கு இதெல்லாம் வந்து இந்த உலகத்துக்கே நான் யாருன்னு தெரியாது ஓகேவா? முடங்கி தான் இருப்பேன். எனக்கு இப்படியெல்லாம் ப்ரெசன்ட் கிடைக்கும். ஏதோ அவங்களால முடிஞ்சதை கொண்டு வந்து எனக்கு தாராங்களே, அதுவே ரொம்ப சந்தோஷம். அவங்க கொண்டு வந்து கொடுக்குறதுல எனக்கு கொஞ்சம் உதவி. மேக் கொடுத்தீங்க. இதுக்கு முதல் வந்து எனக்கு ஃபோனிலேருந்து வந்து அவங்க நான் செய்கிறத பார்த்து நீங்கள் வீடியோ செய்யுங்கன்னு சொல்லி எனக்கு சமையல் வீடியோ செய்யுங்கன்னு சொல்லி சமையலுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு காசு கொடுத்தாங்க. இப்போ இந்த எங்களோட அப்பா வேலை செய்கிற இடத்துல வந்து சைக்கிளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ நான் அந்த மீடியாக்குள்ளே வந்ததுக்கப்புறம் எனக்கு ஏதோ அவங்களால முடிஞ்ச நான் செய்கிற திறமையை பார்த்து எனக்கு அவங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணாங்க, அவ்வளோதான் ஓகேவா? ஆகலும் நிறைய பேர் வந்துலாம் ஹெல்ப் பண்ணலை. ஒருத்தர் 2-3 பேர் என்ன பிடிச்சிருக்கண்டபடியா, இப்போ பிடிக்காட்டி என்ன பிடிக்காட்டி வந்து யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. என்ன பிடிச்சிருக்கண்டபடியாக தான் அவங்க வந்து செஞ்சுருக்காங்க. வெளிநாட்டில் உள்ளவங்க, இங்கே உள்ளவங்களாம் செய்ய மாட்டாங்க, வெளிநாட்டில் உள்ளவங்க என்ன பிடிச்சிருக்கண்டபடியாக தான் வந்து செஞ்சாங்க நண்பர்களே. இதை நான் நினச்சி கூட பார்க்கல இப்படி ஒன்று வேற ஒன்று ஓகேவா? நான் அவர் கிஃப்ட்டுன்னு சொன்னோன்னே ஏதாவது சாக்லேட் கொடுக்க போகிறேன், இல்லை வந்து நான் யூடியூப் செய்கிறதுக்கு ஏதாவது கேமராக்கள் அப்படி ஏதாவது தரப்போகிறான்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அவர் வந்து சாரி கொடுத்துருந்தார் ஓகேவா? சாரியில் விலையெல்லாம் நான் கேட்கல ஓகேவா? இதில் பில் இருக்கா நல்லா தெரிய மாட்டேன்றது ஓகேவா? ஆனால் இது சிம்பிளான சாரி, இது எனக்கு தெரியாது, ஏதோ ஒரு சாரி நண்பர்களே கொடுத்தாங்க. அம்மா அது என்ன சொல்கிறது, கட்டினா அழகாக இருக்கும். நான் கட்ட மாட்டேன் ஓகேவா? அவங்க இந்த வீடியோஸ் பார்க்குறாங்களோ தெரியல, நான் கட்ட மாட்டேன். எனக்கு இது இப்படி சாரியெல்லாம் பிடிக்காது ஓகேவா? எனக்கு வந்து சாரி அழகான எனக்கு பிடிச்ச கலரில் இருக்கணும். இது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் கட்ட மாட்டேன். எனக்கு பிடிச்ச கலரில் சாரி இருந்தால் தான் நான் கட்டுவேன் நண்பர்களே. ஏதோ உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ண உதாசீனப்படுத்தக்கூடாதுனாக்கா. நான் அப்பவும் வேணான்னு சொன்னேன், எனக்கு வேணான்னு சொன்னேன். இல்லை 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 தங்கச்சியை நினச்சி நான் உங்களுக்கு தங்கச்சியை நினச்சி தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி போட்டு எனக்கு கொண்டு தந்தாங்க நண்பர்களே. உதாசீனப்படுத்தக்கூடாதானே அப்படின்றக்காக.
நான் வாங்கிட்டு வந்த நண்பர்களே, தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் எதுவும் யாருமே தப்பாக நினைக்கக்கூடாது, ஓகேவா? முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. எனக்கு என்ன சொல்கிறது, என்ன பிடிச்சிருக்கு, என்ன எவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கு, கேர்ள்ஸுக்கும் சரி பாய்ஸுக்கும் சரி என்ன ரொம்ப பிடிக்கும் போல். எல்லாரும் நான் என்ன இப்போ எங்கே கண்டாலும் என்ன சிரிப்பாங்க, கதைப்பாங்க, போட்டு விடுமான்னு கேட்பாங்க, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமான்னு கேட்பாங்க, அப்படியெல்லாம் கேட்பாங்க. எனக்கு அதனால் அப்படி கேட்குறதால வந்து நான் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுல்ல. எனக்கு ரொம்ப சந்தோஷம், என்னை பிடிச்சிருக்கு. எனக்கு நான் எனக்கு என்ன பிடிக்காதவங்களுக்கு பேரில் ஒரு பிடிக்காத பேர் இருந்தாலும் நான் பிடிச்சவங்க எனக்கு நிறைய பேர் இருக்காங்க, என்ன பிடிச்சவங்க, ஓகேவா? பிடிக்காத பேர் கொஞ்சம் இருந்தாலும் என்ன பிடிச்சவங்க ரொம்ப நிறைய பேர் இருக்காங்க நண்பர்களே. அந்த விஷயத்தில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நான் செய்கிற வீடியோஸுகள் எல்லாத்தையும் பிடிச்சி போய் தான் வந்து எனக்காக இப்படி ஒரு வீடு தேடி வந்து அவங்க வந்து எனக்கு அன்பளிப்பு செஞ்சாங்க. நான் நினைக்கிறேன் அந்த அண்ணா கேட்டு கேட்டு தான் வந்திருப்பார், ஓகேவா? நான் ஏற்கனவே நான் யூடியூப் சேனல்லையும் நான் எங்களோட ரோட்டெல்லாம் கிட்டலாம் காட்டி போட்டிருந்தேன். வட்டக்கச்சியில் இருக்கிற நான் வட்டக்கச்சி வீடியோஸ் எல்லாம் போட்டிருந்தேனே, இப்போ அதுவங்க தெரிஞ்சிருக்கு போல் வட்டக்கச்சியில் தான் இருக்கேன். அப்போ அதனால தான் அவங்க வந்து கேட்டு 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 வந்திருக்காங்க. வந்துட்டு துருவா நேராக போயிட்டாங்க, ஓகேவா? நேராக போயிட்டு வந்து அங்கே வந்து கதை வீடு பூட்டி இருந்தபடியாக அப்போ இதில் வந்து கேட்டிருக்காங்க, ஓகேவா? அப்போ ஃபோட்டோ காட்டி கேட்க தான் அவங்க சொல்லியிருக்காங்க, ஓ சாலினி தான் அப்படின்னு சொல்ல ஓன்ட்டு. அதுக்கப்புறம் சரி ஓகே, நான் அப்பவும் போக மாட்டேன்ட்டு இருந்தேன். சரி ஓகே என்னன்னு தான் கேட்போமே. நான் நிறைய பாய்ஸ் வந்தெல்லாம் வெளியே போக மாட்டேன். ஆனால் ஒரு அண்ணா வந்தபடியாக டீசெண்டாக தான் வந்திருந்தார். ஒரு பேக்கெல்லாம் ஒரு பேங்க்லேயே ஏதோ வேலை செய்கிறார் போல், பெரிய பெரிய ஜோப்பில் வேலை செய்கிறார் போல், வந்து கொடுத்துட்டு போனார். நானும் வாங்கிட்டு வந்துட்டேன் நண்பர்களே. என்ன ஏதோ நான் என்ன எனக்கு என்ன கிடைச்சாலும் என்ன செஞ்சாலும் நான் உங்கள்கிட்ட காட்டுவேன், ஓகேவா? நீங்கள் பார்த்து வயிறெறியணும், இல்லாட்டி எனக்கு இப்படி நீங்கள் வந்து உங்கள் ஹெல்ப் பண்ணணுமென்ற ஹெல்ப் பண்ணுவீங்க நினைக்கிறேன். அப்படி என்னெல்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் காட்டுறதெல்லாம் நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினச்சி தான் நான் காட்டணும் இல்லை, ஏன்னா எனக்கு காட்டணும்னு தோணுச்சு, அதனால தான் காட்டேன் நண்பர்களே. ஓகே பாய், நான் கிஃப்ட்டை காட்டிட்டேன், பாய்.